கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்க பையனுக்கு எப்படிப்பட்ட காதல் கதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
நல்ல கொஷின் இது. இது வந்து காதல் கதை அங்கிறது இல்லை. ஒரு லைஃப்ல இப்போ ஒருத்தர் வந்து பைக்ல போறாங்க, ஏதோ தப்பு நடக்குது, ஆனா வீட்ல இருந்து போகும்போது நினைக்கலாம் இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நடக்கிற கதை தான் இந்த குப்பன் படம். இதுல வந்து எதுவுமே பிளான் பண்ணி இல்லை. இவன் வந்து டுயட் பாடுறான், பாட்டு பாடுறான், இது மெசேஜ் பண்றான், லவ் you give அதெல்லாம் இல்லை. This is suddenly. ஒரு சின்ன குழந்தை வந்து உங்களுக்கு தூரமாக வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி பிரேக் போடணும், பிரேக் பிடிக்கல, அப்போ வந்து இடிச்சிடுவீங்க, அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ இதில் லவ் இருக்கு, பட் வந்து கொனையில லாஸ்ட்ல வந்து ஹீரோயின் தான் ஜெயிக்கும். பட் இருந்தாலும் கதை அந்த மாதிரி கதை சடனாக நடக்கிறது தான், வித்தவுட் நோயிங். அது அதான்
சரண்ராஜ் சார், வாழ்த்துக்கள் சார் படத்துக்கு.
sir. Thank you thank you thank you sir.
Sir. அப்புறம் இந்த படங்களில் நிறைய இந்த வட சென்னை படம்னாக்கா கேரம் போர்டு வைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் வந்து பிகில் படம், அந்த மாதிரி படங்கள்லாம் கபடி, விஜய் படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த படத்தில் நீங்கள் வந்து வாலிபால் செலக்ட் பண்ணுறீங்க. அது வந்து அது எதுக்காக மெயினாக அது பண்ணியிருக்கீங்க?
ஆ
அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் எதனா இருக்கா?
இல்லை சார், நான் முப்பது வருஷமா அங்கே தான் இருக்கிறேன், பீச்சில் தான் இருக்கிறேன். நானும் அப்பப்போ ஃப்ரீ இருந்தால் போய் விளையாடுவேன். எங்கே ஃபிஷர்மேன் கூட நானும் போய் வாலிபால் ஆடுவேன் அங்கே. ஸோ இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து ஒரு பிளேயர், ஒரு ஆக்டிவ் பர்சன் அங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ மழை வந்துச்சுன்னா, ஹெவி ரெயின் வந்தால் மீன் பிடிக்க போக மாட்டாங்க, அந்த புகழெல்லாம் வந்துச்சுன்னா. அப்போ ஹீரோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபிஷர்மேன் என்ன பண்ணுவாங்க, வாலிபால் ஆடுவாங்க, கேரம் ஆடுவாங்க, கார்ட்ஸ் ஆடுவாங்க. ஸோ ஒரு ஆக்டிவ் ஹீரோவாக இருக்கிறதுனால இந்த வாலிபால் நான் பார்த்துருக்கேன். நான் அங்கே போயிட்டு இருக்கும்போது வரும்போதெல்லாம் விளையாடிட்டு இருந்தோம் பசங்க. கிரவுண்டு கூட நான் நம்ம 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 தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது, அதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் குப்பனுக்கு ஒரு ரிலீஃப்காக அந்த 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 வாலிபால் வச்சிருக்கோம்.
Sir hello hello
பேசுங்க.
நான் ஆன் ஆன் பண்ணுமாது?
sir, கடல்ல எதுவும் படம் எடுத்திருக்கீங்களா சார்? ஃபிஷர்மேனுங்கிறதுனால ஆ கடலில் ஃபைட்டு.
ஆமாம் சார், கடலுக்குள்ளே போயிட்டு வருவாங்க, கடலுக்குள்ளே போயிட்டு வருவாங்க.
ஆ
கடலுக்கு உள்ளே போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்புறம் அது என்னங்கிறது கதையில் இருக்கு. போர் இருக்கு, ஸ்டீமர் கீமர் ஸ்டீமர் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, போட் கீட் எல்லாம் இருக்கு.
கடல் உள்ள
ஹீரோ போவார், ஹீரோவே வந்து ரோயிங் பண்ற மாதிரி அதெல்லாம் இருக்கு.
அதில் நீங்கள் என்ன கேரக்டர் சார்?
நான் வரதுல வந்து ஆ என்னோட கேரக்டர் பத்தி பேசல, சாரி, நல்லா கேட்டீங்க. அது வந்து ஒரு தாய் மாமா மாதிரி. தாய் மாமானா படத்துல வந்து ஹீரோவும் செகண்ட் ஹீரோவும் வந்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாது, அனாதைங்க அவங்க. அவங்க நான் தான் சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு அவங்க எல்லாம் நான் தான் வசதி, நான் தான் அவங்களுக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவோம். அந்த கேரக்டருக்காக நிறைய ஒரு ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட போய் கேட்டேன், ஒரு சீனியர் ஹீரோ கிட்ட, no paisa, no money, no shooting.
Sir, நீங்கள் ஆக்ஷன் காட்சி வந்து பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறது ஓகே, டான்ஸு மற்ற எமோஷன்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஓகே. இந்த லவ் சீன்லாம் எப்படி அவர் சொல்லிக் கொடுத்தீங்க? அவர் எப்படி கூச்சப்படாமல் நடிச்சாரா? அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது அப்பாவும் பையனும்?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னாச்சுன்னா நானும் சுரேஷும் வந்து வந்துட்டு வந்துட்டு ஒரு நாள் முன்னால் பேசிட்டு இருந்தோம். சார் பையன் அவங்க முன்னால் நடிப்பானான்னு சொல்லி சுரேஷ் டவுட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் வந்து நாளை காலை ஷூட்டிங்கு, நீங்கள் நைட்டு நான் வந்து சார் ரெண்டு பேர் போடலாம் போயிட்டு இருக்கேன். பையன் வந்தான், இவன் பைலட் வந்து அப்படியே என்ன பார்த்தேன், என்னடா அப்படி பார்க்குறேன் கேட்டேன். அப்போ அவனுக்கு டைரக்ஷன் தெரியுமா கேட்டான். பொட்டா பாருங்க, எனக்கு ரெண்டு பேருக்கு இறங்கி போச்சு. என்னடா இப்படி கேட்குறான் இவன். உடனே சுரேஷ் போகணுன்னு இப்படி கேட்குறான் பையன் சொல்லிட்டு. ஸோ அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங் சார், ஃபர்ஸ்ட் இவருக்கு டைலாக், பெரிய டைலாக். நான் சொன்னேன், குரு செல்வா யாருமே எதுவும் போட்டு சொல்லாதுங்க, சுரேஷ் சும்மா இருங்க, அவன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். டைலாக் கொடுத்தாரு சுரேஷ், எல்லாம் பேசினார். நான் வந்து கேமரா மேலே போய் நானும் ஜனா நின்றுட்டு இருந்தோம். பேசினார். நான் சொன்ன இது வந்துச்சு. அப்புறம் நான் பார்த்தேன், இதில் ரஜினி சார் ஸ்டைல் பண்ணல, இல்லை கமல் சார் மாதிரி நடிக்கலை, இல்லை வேற யார் மாதிரியும் இவன் நடிக்கலை. He's got his own. ஒரு புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, டைலாக் நல்லா பேசுகிறான். இங்கே தான் பிறந்தவன், இங்கே தான் இப்போ தமிழ் படித்தவன். ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். நான் சொல்லிட்டேன், யாருமே எதுவும் சொல்லாதுங்க. அடுத்து ஆதி கூட்டம் வந்தோம், தெலுங்கு பையன், தமிழ் நல்லா இது பண்ணிட்டு அவன் பேசுனான், அவனும் நல்லா பண்ணுறான். அடுத்து நம்ம ஹீரோயின் சுஸ்மிதா, அதுவும் அப்புறம் ஹைட் கார்த்தி, எல்லாருமே வந்து அந்த கேரக்டர் உள்ள போயிட்டாங்க சார். அது சொல்லி கொடுத்தது நான் தான் அந்த கேரக்டர். ஆனால் ஒன்று மட்டும், வீட்டில் பத்து நாய் இருக்கும், அது யாருக்கும் பயப்படாது, ஓனர் மட்டும் பயப்படும். அந்த மாதிரி நான் ஓனர் ஆகிட்டேன். யார் அவனை கண் அப்படி விட்டா போதும், எல்லாம் வந்து கரெக்டாக டைலாக் சொல்லுவாங்க, நோ ஒன் மோர் அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா ஒரு ட்ரைனிங் தான் ஜஸ்ட் ஃபார் இது. பட் அவன் நல்ல பண்ணா நான் கிளாப்ஸ் எடுப்பேன், சாக்லேட் வாங்கி கொடுப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன். நல்ல பண்ணல கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம குப்பத்து லாங்குவேஜில் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சு நல்லா பண்ணுறாங்க எல்லாமே.
சார், நீங்கள் சொன்னீங்க சில.